Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக அமையுமாறு வரக்கூடிய ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கீழேயே புதிர் ஒரு பாக்ஸ் இருக்கும். அது வந்து கமெண்ட் பாக்ஸ். அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா எழுதி அனுப்புங்க. மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காம நம்ம வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு மோட்டிவேஷனாலும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தா கொடுக்கப்பட்டிருக்கு, தா அப்படிங்கிற எழுத்து தான் அது. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களை கண்டுபிடிச்சு விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த குறிப்பை சொன்னால் நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பொருட்களின் அளவுகளை அளந்து பார்க்கக்கூடிய ஒன்று. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.